ஓனரா, இன்னைக்கு நான் முட்டை போட மாட்டேன்.
ஏண்டி?
அதான் நான் காலையிலே முட்டை போட்டேனே.
சித்தி, நான்லாம் இந்த வயசுலயே மூட்டை தூக்கி தான் படிக்கிறேன் தெரியுமா?
என்ன நீ சொல்ற? என்ன மூட்டை தூக்குற?
புத்தக மூட்டை தான்.
புத்தி கெட்டவள, அவளை தேங்காய் மூட்டையில போட்டு திருப்பதி அனுப்பி விடுறி. உடஞ்சி ஒண்ணு இல்லாம போட்டோம். ஏண்டி சோகமா இருக்க?
காலையிலேயே பக்கத்து வீட்டு தாத்தா திட்டிவிட்டாருடா.
ஏன்?
அவருக்கு 60வது கல்யாணமா பத்திரிக்கை வைக்க வந்தாரு. பொண்ணு எந்த ஊரு, சொந்தத்துல கட்டுறீங்களா வெளியில கட்டுறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு போய் திட்டிட்டு போறாரு.
உன்னெல்லாம் திட்டி இருக்க கூடாதுடி. திருச்சியில ஓட விட்டு திண்டுக்கல்ல உதைச்சிருக்கணும்.
ஏதுமா சோள கருத்து?
திருடிட்டு வந்தங்க.
திருடிட்டு வரியா?
நானும் மாலாக்காவும் கொல்லை பக்கம் போனோமா, அங்க எவனோ சோளக்கதிர் போட்டு வச்சிருந்தான். சுத்தி பார்த்தா யாருமே இல்லை, அதான் திருட்டோம். நானாவது பரவாயில்ல, நாலு தான் பிச்சேன். மாலாக்கா இருக்காங்களே, பிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அட சனினே, அது நம்ம வீட்டு கொள்ள சனினே. நீ திருடிட்டு வரல, வாங்கிட்டே இருந்து அவ தான் திருடிட்டு போயிருக்கா. எம்புட்டு பிச்சுட்டு போனான்னு தெரியலையே.
மோனிகா மோனிகா மச்சா எப்படி இருக்க? வா வா மச்சா, சூப்பரா இருக்கடா. மச்சா ஒரு கவிதை எழுதிருக்கடா, சொல்லட்டுமா? கேட்கலன்னா உழுவ போற, சொல்லு. I love you என்றேன், செருப்பு பிஞ்சிடும் என்றால் மௌனமாக ஒதுங்கி விட்டேன், பயத்தினால் அல்ல. ஏய் இன்னும் முடியலடா. செருப்பு பெய்ந்தால் வெயில் பட்டு அந்த வெண் பாதங்கள் பூம்பொழுமே என்பதால். டேய் நீ கூட என்ன செருப்பால அடி, ஆனா இந்த மாதிரி கவிதைலாம் சொல்லாத.
யோ, என் தம்பி மாடு மேய்க்க தானே லாக்கின்னு சொன்னேன். இப்ப பாரு, வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்கிறான்.
சாரிடி, நான் ஏதோ அன்னைக்கு தெரியாம கோவத்துல சொல்லிட்டேன்.
சரி சரி.
வெளிநாட்டுல என்ன வேலைடி செய்யறான்?
ஒட்டகம் மேய்க்கிறாயா.
வெளிநாட்டுக்கு போக காசு ஏதுடி?
மாட்டெல்லாம் வித்துட்டு போயிட்டான்.
ஆஹா, அருமையான குடும்பம்ப்பா. அடியே, முதுகு அரிக்குது, கொஞ்சம் சொரிஞ்சு விடண்டி.
ஏன் உன் மூக்கு சும்மா தானே இருக்கு, சொரிஞ்சுக்க.
உன் மூளையே சும்மா தாண்டி இருக்கு, தெரிஞ்சுக்க.
எனக்கும் சண்டையா?
சண்டை இல்லையே, சந்தோஷமா தானே இருக்கும்.
என் கூட வாழ்றது உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா?
ஏன் இப்படி பேசுற?
அப்புறம் எதுக்கு இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பொண்டாட்டி டார்ச்சர் பண்ற மாதிரி பாட்டா வைக்கிறீங்க?
நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா எப்படி? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினை, சுயநலமா யோசிக்காத.
சுயநலமா யோசிக்கிறேனா? என்ன சொல்றீங்க?
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் யார் பாப்பா?
எல்லாரும் பாப்பாங்க.
இப்ப நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்னு நினைச்சா ஒரு சில சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க?
சந்தோஷப்படுவாங்க.
இப்ப தெரியுதா? நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா பத்தாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கணும். ஓகே
ஓகே. நீங்க இன்னும் ரெண்டு பாட்டு வைங்க, நானும் ஏதாவது சோக ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்.
நல்லா வை, நல்லா வை. இன்னைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் பாக்குறவங்களுக்குலாம் புது கலந்தா ஜாலியா இருக்கட்டும் போ.
என்னடி சிரிக்கிற?
யோ, நீ எனக்கு வைர நெக்லஸ் வாங்கி தர்ற மாதிரி நைட்டு கனவு கண்டேன்.
இன்னைக்கு நைட்டு அதே வைர நெக்லஸ போட்டு பாக்குற மாதிரி கனவு காணடி, எல்லாம் சரியாயிரும்.
அதானே பார்த்தேன், இவன் வயித்துக்கு சோறே போட மாட்டான், வயிற நெக்லஸா போட போறான்.
நைட்டு பிரியாணி சாப்பிடுற மாதிரி கனவு காணு, வீட்டு பக்கம் வந்துடாத.
வீடு உணர ரெண்டு பூரா புடிச்சு கொடுக்குறேன், தின்னுபிட்டு தண்ணிய குடிச்சிட்டு தூங்கு போ.
ஏம்ல உனக்கு உன் ஸ்கூல் ஃப்ரெண்டு முக்கியமா காலேஜ் ஃப்ரெண்டு முக்கியமா?
எனக்கு நீங்க தாங்க முக்கியம்.
எப்படி சொல்ற?
நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் நீங்க மட்டும்தாங்க.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறி.
ஏண்டா என்ன சாவுட்ல உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்க, ஏன் என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை டீச்சர், எங்கள் அம்மாட்ட ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கேட்டேன், வாங்கியே தர மாட்டேறாங்க.
ஏண்டா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருந்தா தான் படிப்பியா? நாங்களாம் அந்த காலத்துல
பாடத்தை நடத்துங்க டீச்சர். நீங்கள் அந்த காலம்னு ஆரம்பிச்சாலும் அது போவோம் சாயங்காலம் வரைக்கும். அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் பாடத்தை நடத்துங்க. எனக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸே வேணாம் வேணாம்.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான்?
பொண்டாட்டி கைய இறுக்கமா புடிச்சு நடந்தா கல்யாணம் ஆகி முதல் வருஷம். இதே 2 அடி முன்னாடி தள்ளி போனா கல்யாணம் ஆகி 2 வருஷம். இதுவே நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரேன்னு சொன்னா கல்யாணம் ஆகி 3 வருஷம். எல்லா அளவுக்கும் நான் தான் உன் கூட வரணுமான்னு கேட்டா கல்யாணம் ஆகி பல வருஷம். உங்களுக்கு எப்படி
தான் வாழ்றீங்க, சாப்பிட்றதுக்கு தான் பிறந்தீங்கன்னா என்ன பர்பஸ் நீங்க கிரியேட் பண்ணிக்கிறீங்க உங்க லைஃப்ல?
சாப்பிடுறதாங்க பர்பஸே.
அம்மா என்னம்மா மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்க, ஒரு வேலை செஞ்சு தர மாட்டேங்கிறாரு, எதை கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறாரு, இல்ல இல்லன்னு தாம்மா சொல்றாரு. எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே விஷத்தை வச்சு கொன்னுடலான்னு இருக்குன்னு அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு அவங்க அம்மா கிட்ட போன்ல சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா இப்படிலாமாம்மா சொல்லுவாங்க, அவங்க புருஷன் பாவம்.
ஏம்மா என்னதுமா அது?
செப்பல் சார், செப்பல் செப்பல்.
அதை எதுக்கு கையில மாட்டிக்கிட்டு இருக்க?
வெளியில போட திருட்டு போயிடறாங்க சார், அதான் கையில மாட்டிட்டு இருக்கேன்.
ஆமா, அப்படியே 1.5 கோடி ரூபா செருப்பு திருடு போயிடும். ஏஞ்சி வெளியே போமே.